பய வடமாட்டேன் காலமாட்டேங்க அப்பா குடிச்சா கட்டப்பா இன்னைக்கு சோறு கிடையாது நல்ல ஆடனியா எத்தனை பேர் சன்மானம் கொடுத்தாங்க மூணு பேர் கைகட்ட சன்மானம் தாண்டா ஒரு கலைஞன் தொழில் எத்தனை வருஷம் நினைச்சு நிற்பான்னு நிர்ணயம் பண்ணும் பேராபுரணியில முப்பது கரகம் ஆறு நாள் திருவிழா மந்திரி கையால நான் தான் முதல் பரிசு வாங்கினேன் பக்தி ஈடுபாடும் தொழில் அப்படி இருக்கணும் எல்லாம் ஆடுறப்போ சாதாரண முப்பது பேர் சன்னம் கொடுப்பாங்க அது அப்போ முப்பது பேர் என்ன முன்னூறு பேர் கூட கொடுப்பாங்க இன்னைக்கு மூணு பேராவது கொடுத்தாங்களே அதுவும் கொடுக்கலன்னா பஸ் காசு இல்லாம நடந்தா வரணும்

வாழ்க்கையே பழைய போச்சு குழந்தை வாங்க வாங்க உலகத்திலேயே ஒன்னத்தான உரிமை வித்துவான்னு சொன்னா வாசி நல்ல வாசி வாழ்க்கை ரெண்டாவது புருஷன் என்ன அடினி கட்டிக்க போற ஆளு சரியா இருக்கான் உங்களுக்கு என்னங்க அப்படியாருக்கட்சியா இருக்கா கட்டிக்க போறவேன் சரியா பாரு ஒரு ஆம்பளை வேட்டியை புடிச்சிருக்க ஒரு பொம்பளையா

தொங்குன காதுன்னு நான் சொன்னேன் ஆடமலையில நனஞ்ச ஓட்ட தவலு என்கிட்ட வாளாத்தினா என்ன செய்வேன் சொல்லு ஆளுன்னு சொல்லுவேன் சிப்பி எலும்பை கழட்டி சூப்யா வச்சு குடிச்சு விடுவேன் சூப்பியா குழைக்காமயே சூப் வைக்கிற கிளை வந்துருக்காடாமுக்கிட உம் ஆஹ் டேய் என்னடா இது பித்துவான் உருங்குற ஆஹ் இதெல்லாம் நல்லதுக்குல்ல அத்தை ராத்திரில கொடை புடிக்காதீங்க அந்த உழுந்திரும்

இவர் பெரிய மைசூர் மகாராஜா நான் வாசிட்டா அவர் தூண் வாரா நீ ஒண்ணும் சும்மா வாசிக்கவனா என்னங்க ரெண்டு ரூபாய் இது எண் ரூபாய்க்கு நான் வாசிக்கவேணா எப்படி அங்க வெய்யே வந்து வாசிக்கிறேன் ஊருக்குள்ள வந்தீங்க காட்டு பண்ணி கூட திரும்பி வச்சு வேட்டி வச்சா கொண்டு விடுவேன் அப்படியே போயிட்டு

உங்க குடல் நன்மைக்காக தான் சொல்றேன் இப்படி முழு பாடல தனியா உட்கார்ந்து அடிச்சீங்கன்னா குடல் வெந்து போயிடும்னா அதனால ஆளுக்கு பாதியா சேர் பிடிச்சிட்டோம்னா வேற குடல் ஆளுக்கு பாதியா தப்பா இல்லப்பா உன்ன மாதிரி என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட கவலைப்பட்டது இல்லப்பா அடி ஐயோ இந்த நாய் குடிச்ச எட்டி கிளாஸ்ல எல்லாம் நான் குடிக்க வேண்டியது இருக்கு இனிமே ஓசி குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கணும்

கை விடுங்க நீங்க கம்மியா வித்தீங்க உள்ள கூட்டி போய் போண்டாடியா அடிச்சது நான் இல்லையா அவதான் என்ன அடிச்சுட்டா நீ தவள் வித்தனா இல்ல தவளை வித்தவனாத்து என் புருஷன் அனவாசியமா குடிக்க வச்சு கிடைக்க நீங்க

அவளோ போய் நம்ம பூந்துடானா அய்யம்மாசு சுத்துங்க மகே உங்களுக்கு பேரம் பர்க்கே ஏர்பாடு பண்ணிட்டா இல்ல அம்மா இன்னைக்கு பசி ஒரு புடி பிடிச்சற வேண்டியதா புடிக்கறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க அப்பா என்னச்சுப்பா மாமா அப்பா ஏன் கோவமா இருக்காரு உள்ள போய் பாறேன் பா ஹே என்ன பொம்பளை பாத்துறேன் மேல ஓடுற

ஐயோ விசிலு ரவுனி குடும்ப கூடாது போதுமா ஆதாரம் உங்க மகன் தப்பு பண்ணதுக்கு இதை விடவே ஆதாரம் வேணும் ஏய் குணக்கண்ணா ஓசி சாராயத்தை குடுத்து என்கிட்ட இருந்து அன்றாயிரம் வாங்கி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுல இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டிடா தெரியுதுல்ல என் பேத்தி இங்கேயே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு இல்ல அஞ்சாயிரம் நீ தான் கொடுத்தே நான் அவுத்து விட்டுருவேன் வேணாம்

வாழ்க்கையில யாருமே அன்றாயர் போடாதீங்கடா நம்ம கல்யாணத்துல கூட இந்த தாண்டி தாண்டலையே வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ரெண்டு நாள் அகதி இன்னும் அவன் அமைச்சு என்னது எதுல யாருமே இல்ல இவன் யார சாப்பிட சொல்ற அமராவதி சாப்பிட ஓ அமராவதி லவ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு ஊட்டுங்க ஓ என்ன சோளம் ஊட்டுறீங்க முட்டை ஊட்டுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கு அட்ட ஊட்டுங்க உடம்பு கொஞ்சம் காட்டுங்கோ சாப்பிடு ஊட்டுங்க அது பெருங்கட்டை கொண்டு வரான விட்ட வாயில் வச்சு அமைச்சிருவா முடிக்க என்ன அப்படி சாப்பிட்டீங்களா

ஏன்டா வரவர்கூடாது கிராமத்துல உங்களுக்கு ஈடு என்ன யாருமே இல்லன்னு இந்த பணியா திண்டு போனியா தின்னவனு தெரிஞ்சு போகணு அப்படியா அப்போ உடம்பு போடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற என் கூட ஒரு சட்டை வாங்கிக்கிற ரத்த கூட கொஞ்ச நாள் கேஞ்சி போகணு காலைக்கு செருப்பு இல்லாம இருக்கிற இந்த செருப்பு போட்டுக்கோ செருப்பு கூட அந்த அப்ப என்ன கேக்குற ஊர்ல எல்லாரும் என்ன கண்ணு சொல்றானு

இனிமே செத்த கண்ணான்னு கூப்பிடுவாங்க உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா யாருக்குமே வேண்டாமா